Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு Triphala வந்து இன்னைக்கு ஒரு பெரிய ட்ரெண்டா இருக்கிறது. Triphala அப்படின்ற சூர்ணத்தை பலர் பல விதமா பயன்படுத்துறாங்க. அது வந்து முதியவர்களுக்கு எந்த அளவுக்கு பயன் தரும் அப்படின்றத இன்னைக்கு இப்ப நம்ம பார்க்கலாம். முதல்ல திரிஃபலானா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய ஆயுர்வேதம் மற்றும் சித்த மருத்துவத்துல யூஸ் பண்ணக்கூடிய ஒரு 3 விதமான காய்களை தான் நம்ம சேர்த்து திரிஃபலான்னு சொல்றோம். அதெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம்தான். கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய், இது மூணிலையும் கொட்டை எடுத்து அதை ட்ரை பண்ணி அப்புறம் பவுடர் பண்ணி ஒன்னா சேர்க்கும் போது நமக்கு Triphala சூர்ணம் அப்படின்றது கிடைக்குது. இந்த Triphala சூர்ணம் வந்து ஒரு மிகப்பெரிய அருமருந்தாக சித்தா மற்றும் ஆயுர்வேத மருத்துவங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதுல நரை, திரை, மூப்பு, பிணி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நரை அப்படின்னா முடி நரைச்சு போறதுல இருந்து, திரை கண் பார்வையில பிரச்சனைகள் வர்றதுல இருந்து, மூப்பு வயதின் காரணமாக வரக்கூடிய பிரச்சனைகள், பிணி பொதுவாக வரக்கூடிய வியாதிகள், இந்த மாதிரி எல்லா ஒரு பிராட் ஸ்பெக்ட்ரம் மெடிசனாக இந்த Triphala சித்த ஆயுர்வேத மருத்துவங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்படி என்னென்ன இதுக்கு பலன் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். முதல்ல இது ஒரு மருந்தா இல்லாம தினசரியே நம்மளுடைய உணவுல சேர்த்துக்கொள்ளலாம். இது சிறியவர்கள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும், ஆண்கள்ல இருந்து பெண்கள் வரைக்கும் எல்லாருமே இதை சமமாக பயன்படுத்த முடியும். மாடர்ன் மெடிசன்ல இதுல என்னென்ன நியூட்ரிஷனல் வேல்யூ இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல வைட்டமின் சி, ஏன்னா நெல்லிக்காய் இருக்கிறதுனால வைட்டமின் சி இருக்கு, அயன் இருக்கு, வைட்டமின் இ அண்ட் கே எல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. இது ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் ஏஜென்ட்டா இருக்கு, ஃப்ரீ ரேடிக்கல் ஸ்கேவெஞ்சிங் ஏஜென்ட்டா இருக்கு. அதாவது உடம்புல ஏற்படக்கூடிய இந்த வயதின் காரணமாக வரக்கூடிய மாற்றங்களை ரிவர்ஸ் பண்றதுக்கும் தடுக்கிறதுக்கும் இது ஒரு சிறந்த மூலிகையா இருக்குன்னு மாடர்ன் ரிசர்ச்சர்ஸ் சொல்லுது. ஆயுர்வேதத்துல இது ஒரு சிறந்த ரசாயன மூலிகையா சொல்லப்பட்டிருக்கு. ரசாயனம் அப்படின்னு சொன்னாவே உடம்புல இருக்கக்கூடிய 7 தாத்துக்கள், அதாவது உடற்கட்டுகள்னு சொல்றோம் இல்லையா, அந்த 7 உடற்கட்டுகளுக்குமே இது ஒரு சிறந்த நியூட்ரிட்டிவ் ஏஜென்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்னு சொல்லக்கூடிய மைக்ரோ செல்லுலார் செல் டேமேஜை தடுக்கிறதுக்கு இது ஒரு சிறந்த மூலிகை கலவையா இருக்கும்னு ஆயுர்வேதம் சொல்லுது. சரி, இந்த திரிஃபலானால என்னென்ன பலன்கள் இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல தலை முதல் கால் வரைக்கும் வருவோம். தலையில ஏற்படக்கூடிய இந்த பொடுகு போன்ற பிரச்சனைகளுக்கு திரிஃபலாவை வந்து வெளியில வாஷ் பண்றதுக்கு நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து கண் பிரச்சனைகளுக்கு உள்ளுக்கு திரிஃபலாவை சாப்பிட்றதுக்கு பயன்படுத்தலாம். அடுத்து வாயில ஏற்படக்கூடிய கொப்பளங்களுக்கு Triphala கஷாயம் வைத்து அதை வாய்க்கொப்பளிக்க நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து நிறைய பேர் இந்த அசிடிட்டி, ஹார்ட் பர்ன், கேஸ் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த திரிஃபலாவை கஷாயமா உள்ளுக்கு சாப்பிட சொல்லலாம். அடுத்து டயபெட்டிஸ்ல வரக்கூடிய புண்களுக்கு இந்த Triphala கஷாயத்தை கொதிக்க வச்சு ஆற வச்சு அதை ஒரு கிளீனிங் ஏஜென்ட்டா, ஏன்னா இது வந்து மாடர்ன் மெடிசன்ல ஆஸ்ட்ரிஞ்சன்னு சொல்றாங்க. இந்த ஆஸ்ட்ரிஞ்சன் ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால இது ஒரு கிளீனிங் ஏஜென்ட்டா நம்ம பயன்படுத்த முடியும். அடுத்து இந்த டயபெட்டிஸ்ல வரக்கூடிய கை கால் எரிச்சல் அப்படின்னு சொல்லக்கூடிய டயபெட்டிக் நியூரோபதிக்கு இந்த Triphala சூர்ணம் ஒரு நல்ல மருந்தாக இருக்கு. முதியவர்களுக்கு, அதுவும் குறிப்பாக இந்த constipation சொல்லக்கூடிய மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு இந்த Triphala ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். தினசரி அவங்க Triphala எடுத்துட்டு வந்தா நாளடைவில் இந்த கான்ஸ்டிபேஷனை குறைச்சி மலத்தை இயல்பாக வெளியேற்ற முடியும். வயிறு பிரச்சனைகளான இந்த Crohn's disease, IBS, coeliac disease போன்ற வியாதிகளுக்கு Triphala ஒரு நல்ல மருந்தா இருக்கு. கம்ப்யூட்டர் விஷன் சிண்ட்ரோம்னு சொல்லக்கூடிய கண்ணில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு கூட இந்த Triphala ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. சரக்கா மற்றும் சுஷுதா என்னும் ஆயுர்வேத வைத்தியர்கள் இந்த திரிஃபலாவை 100 ஆண்டு வாழ்வதற்கு எப்படி பயன்படுத்தலாம்னு ஒரு அருமையான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காங்க. இந்த திரிஃபலாவை சூரணம் பண்ணிட்டு அதை ஒரு அயன் பாத்திரத்துல தடவி, அதாவது தண்ணியுடன் கலந்து தடவி ஒரு 24 மணி நேரத்துல காய விட்டுறணும். காய விட்டதுக்கு அப்புறம் அந்த சூரணத்தை எடுத்து அதை திருப்பி ட்ரை பண்ணி ஒரு காத்து போகாத டப்பால போட்டு வச்சுட்டு இதை டெய்லி ஒரு 5 கிராம் ராத்திரியில சாப்பிட்டு வந்தாங்கன்னா 100 ஆண்டு நோய்கள் இல்லாமல் வாழ்வது நிச்சயம் அப்படின்னு சொல்லி இந்த சரக்கா மற்றும் சுஷுதா என்னும் ஆயுர்வேத வைத்தியர்கள் சொல்றாங்க. இது நீங்களும் பயன்படுத்தி பார்க்கலாமே. இது ஒரு வீட்டு பிரயோகமாக நீங்க கட்டாயம் சாப்பிடலாம். இதுக்கு ஒரு மருத்துவரின் ஆலோசனை தேவைன்னு அவசியம் இல்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இதுல வைட்டமின் சி இருக்கு. ஸோ நீங்க இது பாலுடன் சேர்க்கும் போது பால் திரிஞ்சு போகும் வாய்ப்பு இருக்கு. இதை நீங்க சாப்பிடும் போது வயிறு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எப்பொழுதும் பாலுடனோ இல்லை இதை சாப்பிட்டு உடனே பால் குடிப்பதோ கட்டாயம் தவிர்க்க வேண்டும். அதனால கட்டாயம் இந்த திரிஃபலாவை நீங்க தினசரி பயன்படுத்துங்க. பயன்படுத்தி ஆரோக்கியமாக வாழுங்க. நன்றி, வணக்கம். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.